மக்களே பாருங்க, என்னன்னா இந்த தாத்தாவை பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு நடக்க முடியாம, அதுவும் ரோடு எவ்வளோ சூடாக கொதிக்குது வெயில்ல, ஒரு பலவ கட்டையில் உட்காந்துக்கிட்டு கையால் கொஞ்சம் கொஞ்சமாக தாங்கி ரோட்டை கடந்து போறாரு. எவ்வளோ பேர் இந்த தாத்தாவை பார்த்துட்டு திரும்பி போகிறாங்க. யாரையும் இவருக்கு ஒரு உதவி செய்யணும்னு எண்ணமும் இல்லை, யாரும் செய்யவும் இல்லை. இந்த மக்களுக்கு தான் மனசாட்சியே இல்லாமல் இப்படி பண்ணுறாங்களே. சரி, நம்மளாவது இந்த தாத்தாக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு நான் போய் பக்கத்தில் இருக்கிற பொட்டி கடையில் இந்த தாத்தாக்காக ஒரு ஜூஸும் பிஸ்கெட் பாக்கெட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அந்த தாத்தா சொன்னார், ரொம்ப நன்றி தம்பி, இங்கே இருக்கிற எவ்வளோ பொதுமக்கள் வந்து என்னை பார்த்துட்டு திரும்பி போகிறாங்க, யாரும் எனக்கு என்னன்னு ஒரு உதவி கூட செய்யல தம்பி, நீ நல்லா இருப்ப தம்பி அப்படின்னு சொன்னாங்க. சரி, என்ன தாத்தா உங்களுக்கு வேணும்னு நான் சொல்லிட்டு நான் கேட்டேன். அதுக்கு அந்த தாத்தா சொன்னார், எனக்கு ஒன்றும் வேணாம் தம்பி, என்னை இட்டுட்டு போய் அந்த பஸ் ஸ்டாண்டில் உட்கார வை தம்பி, என்னால் சுத்தமாக நடக்க முடியல தம்பி, எனக்கு இந்த உதவி செய்யடா தம்பி, நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் அந்த தாத்தாவை தூக்கிட்டு போய் அந்த பஸ் ஸ்டாண்டில் போய் உட்கார வச்சேன். தாத்தா சொன்னார், நல்லா இருப்ப தம்பி நின்று, ரொம்ப நன்றி தம்பி, எவ்வளோ பொதுமக்கள் என்னை பார்த்துட்டு திரும்பி போகிறாங்க, யாரும் எனக்கு ஒரு உதவி கூட செய்யலை, நீ ஏன்னா வந்து எனக்கு இவ்வளோ உதவி செய்யணும்னு உனக்கு நல்ல எண்ணம் இருக்கு பாரு, நீ நல்லா இருப்ப தம்பி வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எவ்வளோ பொதுமக்கள் அந்த தாத்தா பார்த்துட்டு எதுவுமே கண்டுக்காம போனாங்க. இதே அவங்க அப்பாவாக இருந்தால் அவங்க அப்படி விட்டுட்டு போவாங்களா? நீங்களே சொல்லுங்க மக்களே. அவங்கள போல நம்ம இருக்கக்கூடாதுன்னா நம்மளாவது இந்த தாத்தாக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும்னு நான் அந்த தாத்தாவை தூக்கிட்டு போய் அந்த பஸ் ஸ்டாண்டில் உட்கார வச்சேன். மக்களே, இன்னைக்கு நான் அந்த தாத்தாவுக்கு செஞ்ச உதவி நல்லதா இல்லை கெட்டதா என்ன ஏது மறக்காம உங்களோட பதில் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. அது இல்லாமல் நான் மட்டும் கிடையாது, நீங்களும் கஷ்டப்படுற வயசானவங்களுக்கு இதை போல் உங்களால் முடிஞ்ச உதவியை முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க மக்களே. சரியா மக்களே?